ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 253வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பெண்கள் தின ஸ்பெஷலாக இந்த வேத வினாவிடை போட்டி இன்றைக்கு இருக்கிறது. இந்த நாள் வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு சறுக்கிய பெண்களும் சறுக்கலான பெண்களும். அதாவது சில பேர் தங்களுடைய வாழ்க்கையிலே சறுக்கி விழுந்திருக்கிறார்கள், சில பேர் அடுத்தவர்கள் வாழ்க்கையிலே சறுக்கலாக இருந்திருக்கிறார்கள். சரிங்களா? சறுக்கிய பெண்களும் சறுக்கலான பெண்களும் என்ற தலைப்பின் கீழாக நாம் படிக்க போகிறோம். ஓகே, எல்லா கேள்விகளும் பெண்களை சார்ந்து இருக்க போகிறது. சறுக்கிய பெண்கள், சறுக்கலான பெண்கள். சரியா? ஓகே, இந்த நாளின் முதலாவது கேள்விக்கு செல்வோம். பேச்சில் மயங்கிய பெண்மணி யார்? பேச்சில் மயங்கிய பெண்மணி யார்? இது ஏவாள் அல்ல. சரிங்களா? பேச்சில் மயங்கிய பெண் அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு நினைவுக்கு வருவது ஏவாள். ஆனால் பேச்சில் மயங்கிய பெண் ஒருத்தி வேதாகமத்தில் இருக்கிறாள். இவள் சறுக்கிய பெண்மணி. பேச்சில் மயங்கிய பெண்மணி யார்? கண்டுபிடிங்கன்னு பார்க்கலாம். அப்படியே வேதாகமத்துல பின்வாங்கி போன சறுக்கலான ஒவ்வொரு பெண்மணிகளை பற்றி நீங்க யோசித்து பாருங்க. சரிங்களா? உங்களுக்கு விடையை கண்டுபிடிச்சிடலாம். பேச்சில் மயங்கிய பெண்மணி கண்டுபிடிச்சிட்டீங்களா? பேச்சில் மயங்கிய பெண்மணி பழைய ஏற்பாடு தான். ஓகே, விடை என்பது தீனாள். யாக்கோபுடைய மகளாகிய தீனாள் என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் 34:3 இருக்கிறது. அங்கே இந்த தீனாளை பற்றி நாம் வேதாகமத்தில் படிக்கும் பொழுது, அவள் ஒரு அந்நிய தேசத்து மனிதன் இவளோடு நேசமாயிருந்ததை நம்ம பார்க்கிறோம். அவன் பேச்சினால இவளை மயக்கினான் அப்படின்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆதியாகமம் 34:3. விடை என்பது தீனாள். ரொம்ப கவனமா இருக்கணும் பெண்கள். பேச்சில மயக்கமடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த தீனாள் அந்த அந்நிய மனுஷன் பேச்சிலே மயங்கினதுனால பயங்கரமான குழப்பம் உண்டாச்சு, குடும்பத்துல குழப்பம் உண்டாச்சு. ஒரு பெரிய அவனுடைய சகோதரர்கள் கொந்தளித்து அந்த தேசத்தில் உள்ளவங்கெல்லாம் வெட்டி போட்ட அனுபவத்தை நம்ம வேதாகமத்துல படிக்கிறோம். கொண்டு போட்ட அனுபவத்தை வேதாகமத்தில் படிக்கிறோம். ஓகே, விடை என்பது தீனாள். இரண்டாவது கேள்விக்கு செல்வோம். ஒன்றுதானே என்று எண்ண போய் ரெண்டும் போச்சு. ஒன்றுதானே என்று எண்ண போய் ரெண்டும் போச்சு. அதாவது இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆண்டவர் பார்வையில தவறுனா அது தவறு தான். ஒன்றுதானே என்று எண்ண போய் ரெண்டும் போச்சு. இனிமே ஒரு பிரயோஜனம் இல்லை. சரிங்களா? ஒன்றுதானே என்று எண்ண போய் ரெண்டும் போச்சு. கண்டுபிடிங்க எந்த சம்பவம் இது? ஒன்றுதானே என்று எண்ண போய் ரெண்டும் போச்சு.
சறுக்கிய பெண்மணி கண்டுபிடிங்க. சறுக்கிய பெண்மணி யார்? சறுக்கிய பெண்மணின்னா நல்லா இருந்துட்டு இருப்பாங்க, ஆனா விழுந்திருப்பாங்க. சறுக்கலானா அடுத்தவங்க வாழ்க்கையில சறுக்கலை உண்டு பண்ணுகிற காரியம். சரிங்களா? கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஒன்றுதானே என்று என்ன போய் ரெண்டும் போச்சு. விடை என்பது சப்பீராள். சரிங்களா? ஒரு பங்கை வஞ்சித்து வச்சாங்க. சரிங்களா? எல்லாத்தையும் மொத்தமா வச்சு அனுபவிச்சாங்க அந்த அப்போஸ்தலர்கள் காலத்துல. ஆனா ஒரு பங்கு தான் அவங்க வஞ்சித்தாங்க. ஆனா ஆண்டவர் பார்வையில தவறு, அது தவறு தான். அப்போ அனனியா முதல்ல போய் சொல்றாரு, அங்க இறந்து போயிடுறாரு. சப்பீராள் பின்னாடியே வராங்க, அவங்களும் அதே மாதிரி சொல்றாங்க, நாங்க வஞ்சிக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடைசியில அவங்க ரெண்டாவதாக இறந்து போனாங்க. ஒன்றுதானே என்று என்ன போய் ரெண்டும் போச்சு. அப்படின்னு என்ன, ஒரு பங்கு தானே அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. கடைசி ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதான் விடை. ஓகே, மூன்றாவது கேள்விக்கு செல்வோம். மூன்றாவது கேள்வி, இந்த ரெண்டாவது கேள்விக்கான விடை அப்போஸ்தலர் 9 இருக்கிறது. மூன்றாவது கேள்வி, கெடுவான் கேடு நினைப்பான் என்பதை போல. எக்ஸாக்டா இது கரெக்டா வருமான்னு எனக்கு தெரியல அந்த சம்பவத்தை நம்ம உறுதிப்படுத்தும் பொழுது, ஆனா ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். கெடுவான் கேடு நினைப்பான் என்பது போல, இதுவும் பழைய ஏற்பாடு தான். கெடுவான் கேடு நினைப்பான் என்பதை போல ஒரு பெண்மணி. சரிங்களா? இந்த பெண்மணி சறுக்கலான பெண்மணி. கெடுவான் கேடு நினைப்பான் என்பதை போல இந்த சறுக்கலான பெண்மணி யாருன்னு கண்டுபிடிக்கணும். இது மூன்றாவது கேள்வி. பழைய ஏற்பாட்டுல சறுக்கலான பெண்மணி யார்? கெடுவான் கேடு நினைப்பான் என்பதை போல. ஓகே, இந்த மூன்றாவது கேள்விக்கான விடை என்பது ஏவாள். ஆண்டவர் புசிக்கக்கூடாது என்று சொன்ன கனிய இவங்களும் புசிச்சாங்க. புசித்து தான் கெட்டது போக தன் கணவனுக்கும் போய் கொடுத்தாங்க. ஆதாமும் தன் மனைவி அன்பாக கொடுத்தது, அவங்க இறந்து போய் நான் தனிமையா இருந்து என்ன செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன செஞ்சாரு, சாப்பிட்டாரு. கெடுவான் கேடு நினைப்பான் என்பது போல ஏவாள் சாப்பிட்டு அந்த கனியை ஆதாமுக்கும் கொடுத்தாங்க, அவரும் சாப்பிட்டாரு. ஒருவேளை ஏவாள் அந்த கனியை சாப்பிட்டு அவங்களுக்குள்ள வித்தியாசமான ரியாக்ஷன் வந்திருக்கிறத ஆதாம் பார்த்துக்க கூடும். கண்டிப்பா உடனடியா அவங்க ஒரு பெரிய மாற்றத்தை அவங்க உணர்ந்திருப்பாங்க. ஆனா அதை உணர்ந்து கூட ஆதாம் என்ன செஞ்சாரு, சாப்பிட்டாரு. ஓகே, நான்காவது கேள்விக்கு செல்வோம். நான்காவது கேள்வி, தற்கொலைக்கு ஏவினது போல ஒரு காட்சி. தற்கொலைக்கு ஏவினது போல ஒரு காட்சி. சரிங்களா? தற்கொலைக்கு ஏவினது போல ஒரு காட்சி.
இந்த பெண்மணியை சறுக்கிய பெண்மணின்னு சொல்லலாம், சறுக்கலான பெண்மணின்னு சொல்லலாம். சரியா? தற்கொலைக்கு ஏவினது போல ஒரு காட்சி. இது நான்காவது கேள்வி, கண்டுபிடிங்க. தற்கொலைக்கு ஏவினது போல ஒரு காட்சி. பழைய ஏற்பாட்டில் தான் விடை இருக்குது. தற்கொலைக்கு ஏவினது போல ஒரு காட்சி, அதுவும் பிரபலமான ஒரு சம்பவம், பிரபலமான ஒரு காட்சி. விடை என்பது யோபின் மனைவி. சரிங்களா? யோபின் மனைவி என்ன சொன்னாங்க? நீ இன்னமும் உத்தமத்தில் உறுதியா இருக்கிறது என்ன? தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று யோபு பார்த்து சொன்னதை பார்க்கிறோம். யோபு பல கடினமான சூழ்நிலையிலும் உத்தமனாய் இருந்தார். யோபு பார்த்து இந்த பெண்மணி இப்படி சொன்னாங்க, நீர் தேவனை தூசித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப என்ன அர்த்தம்? செத்து போயிரும் அப்படின்னா, அதாவது தற்கொலை பண்ற அளவுக்கு சொல்ற காரியம். தற்கொலைக்கு ஏவினது போல ஒரு காட்சி, அப்படிதானே? இப்போ யாராவது வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடந்துன்னு சொன்னா மன உளைச்சி தாங்க முடியாது, போய் எங்கேயாவது போய் செத்துரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. உடனே அதை வந்து சாதகமாக வச்சுட்டு சில பேர் தற்கொலை பண்ணி இறந்துடுறாங்க. ஆனா யோபு ஸ்ட்ராங்கா இருந்தார். இங்க படிக்கிறோம் இந்த கேள்வி, தற்கொலைக்கு ஏவினது போல ஒரு காட்சி, யோபுவினுடைய மனைவி. ஓகே, ஐந்தாவது கேள்விக்கு செல்லுவோம். ஐந்தாவது கேள்வி, நம்ம ஒரு பாட்டு ஒன்று பாடுவோம். I have decided to follow Jesus, இயேசுவின் பின்னே போக துணிந்தேன் அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டுக்கு எதிர்ப்பதமான ஒரு ஆள், சரிங்களா? சறுக்கிய பெண்மணி. இந்த பாட்டுக்கு எதிர்ப்பதமான ஒரு பெண்மணி நீங்க கண்டுபிடிக்கணும். இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? பெண்கள் தினம் அதுமா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. I have decided to follow Jesus, இயேசுவின் பின்னே போக துணிந்தேன் என்ற பாட்டிற்கு எதிர்ப்பதமான ஒரு நபரை நீங்க கண்டுபிடிக்கணும். எதிரான ஒரு நபர், அந்த பாடலின் அர்த்தத்துக்கு எதிரான ஒரு அர்த்தம் கொண்ட ஒரு நபர். இதுவும் பழைய ஏற்பாடு தான், கண்டுபிடிங்க. I have decided to follow Jesus என்ற பாடலுக்கு எதிர்ப்பதமான ஒரு நபர். ஓகே, விடை என்பது லோத்தின் மனைவி. அந்த பாடல் எழுதியவர் என்ன எழுதியிருக்கிறாரு? பின்னோக்கேன் நான், பின்னோக்கேன் நான் என்று எழுதியிருக்கிறாரு. இந்த அம்மா பின்னாடி திரும்பி பார்த்துட்டாங்க, சரிங்களா? லோத்துனுடைய மனைவி என்பது விடை. உலக ஆசை அவங்கள பின்னாடி திரும்பி பார்க்க வச்சுட்டு, இன்னைக்கும் நாம பொன் மீதும் பொருள் மீதும் இந்த உலகத்துல பணத்தின் மீதும் நம்ம ஆசைப்பட்டு இருந்தோம்னு சொன்னா ஆண்டவரை விட்டுட்டு அது நம்மளை திரும்பி பார்க்க வைக்கும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா வாழணும். அடுத்ததாக நம்ம ஆறாவது கேள்விக்கு செல்வோம். உதட்டில் நடிப்பு உள்ளத்தில் நகைப்பு. உதட்டில் நடிப்பு உள்ளத்தில் நகைப்பு. யார் இவர்கள்? ரொம்ப எளிதான கேள்விதான், சரிங்களா? இது உதட்டில் நடிப்பு உள்ளத்தில் நகைப்பு.
இன்னைக்கு பார்த்துக்கோ நிறைய பேர், சரிங்களா? நம்மளை பார்க்கும் பொழுது நல்லா பார்த்து பேசுறது போல பேசுவாங்க. உள்ளத்துக்குள்ள நம்மளை பார்த்து ஏளனமா நினைப்பாங்க, அல்லது நம்மளை அவமானமா நினைப்பாங்க. சரியா? அப்படி ஒரு காட்சியை போல உதட்டில் நடிப்பு, உள்ளத்தில் நகைப்பு. முகத்தை பார்க்கும் பொழுது ஒன்றும் பெருசா தெரியல, ஆனா உள்ளத்துல நகைத்து கொண்டிருக்கிற அந்த காரியம் யார் இவங்க தெரியுமா? பழைய ஏற்பாட்டுல தான். ஓகே, விடை என்பது சாராள். சாராள் உள்ளத்துல சிரிச்சாங்களாம். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனத்துல பார்க்கிறோம். ஆண்டவர் சாராளுக்கு குழந்தையை கொடுக்க போறேன் அப்படிங்கிற காரியத்தை சொன்ன பொழுது அவங்க இதை கேட்டுட்டு அப்படியே உள்ளத்துல சிரிச்சாங்க. ஆண்டவர் அதை பார்த்துட்டாரு. நகைக்கலன்னு சொல்றாங்க, இல்லை நீ நகைத்தாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னதை நம்ம பார்க்கிறோம். ஓகே, அடுத்தது ஏழாவது கேள்விக்கு செல்வோம். ஏழாவது கேள்வி, தூண்டிவிட்ட பெண்மணி யார்? தூண்டிவிட்ட பெண்மணி, சறுக்கிய சறுக்கலான பெண்மணிகள். சரியா? இவங்க சறுக்கலான பெண்மணி. தூண்டிவிட்ட பெண்மணி யார்? பழைய ஏற்பாட்டில் தான். மிகப்பெரிய பாடம் இந்த பெண்மணியுடைய வாழ்க்கையிலிருந்து. தூண்டிவிட்ட பெண்மணி யார்? வேதாகமத்தில் இந்த வார்த்தை இருக்குது, ஆனா நீங்க யோசித்து கண்டுபிடிக்கணும். வேதத்துல நீங்க போட்டீங்கன்னா உடனே கண்டுபிடிச்சலாம். அந்த பைபிள்ல இந்த வார்த்தையை போட்டீங்கன்னா ஈஸியா வந்துடும். ஆனா நீங்களாக யோசித்து கண்டுபிடிக்கணும். தூண்டிவிட்ட பெண்மணி யார்? ஓகே, விடை என்பது யேசபேல். 1 ராஜாக்கள் 21:25 தன்னுடைய புருஷனை தூண்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்க சொல்லப்படுறதை பார்க்கிறோம். அதுவும் இல்லாமல் ஒரு பெரிய மரண விலகிக்கு காரணமாக இருந்த இந்த பெண்மணி. சரிங்களா? அங்க வேதம் சொல்லுது, நாபோத்துடைய திராட்சை தோட்டத்தை ஆகாப் விரும்பினா கிடைக்கல, அப்படியே படுத்து கிடக்குறான். போயிட்டு நீ என்ன படுத்து கிடக்குற, நான் அந்த தோட்டத்தை உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. நாபோத்தை கொலை செய்வதற்கும் துணிந்த இந்த யேசபேல் என்று பார்க்கிறோம். விக்கிரக மார்க்கத்தின் காரணியான ஒரு ராணி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? யேசபேல் என்பது விடை. ஓகே, எட்டாவது கேள்விக்கு செல்வோம். இப்படி ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்தணுமா? இப்படி ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்தணுமா? இந்த உலகத்துல மற்றவர்களை சந்தோஷப்படுத்த காரணங்கள் நிறைய இருக்குது. ஆனா இப்படி ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்தணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது புதிய ஏற்பாடு. இப்படி ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்த வேண்டுமா? இது எட்டாவது கேள்வி. கண்டுபிடிங்களா பார்க்கலாம். புதிய ஏற்பாடு. இப்படி ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்த வேண்டுமா?
கண்டுபிடிச்சிங்களா? ஓகே, விடை என்பது ஏரோதியாளின் மகள். சரிங்களா? ஏரோதை சந்தோஷப்படுத்துறதுக்காக நடனம் ஆடினாங்களாம் இந்த ஏரோதியாளின் மகள் என்று பார்க்கிறோம். நடனமாடிதான் சந்தோஷப்படுத்தணுமா? இன்னைக்கும் ஆண்டவரை சந்தோஷப்படுத்துறதுக்கு நடனமாடிதான் சந்தோஷப்படுத்தணும்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனா விஷயம் என்னன்னா, நம்முடைய உள்ளத்தின் ஏக்கங்களை அறிகிற தேவன் அவர். ஆடிதான் ஆண்டவரை நம்ம சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு தேவை கிடையாது. நம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கை, நம்முடைய குணலட்சணம் ஆண்டவரை சந்தோஷப்பட வைக்கும். சரிங்களா? இங்க பார்க்கிறோம், இந்த ஏரோதியாளின் மகள் ஏரோதை சந்தோஷப்படுத்த நடனம் ஆடினாள். ஓகே, ஒன்பதாவது கேள்விக்கு செல்வோம். துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயில். துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயில். நம்ம வசனம் படிக்கிறோம் இல்லையா? துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறது. என்ன அப்படி ஒரு காட்சி வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? சறுக்கிய பெண்மணி, துதித்தலும் சபித்தலும் ஒரே நாவில். கண்டுபிடிங்க. பழைய ஏற்பாடு தான். ரொம்ப ஈஸியான சம்பவங்களை தான் எடுத்திருக்கிறேன். சரிங்களா? இந்த பெண்மணிகள்லாம் நான் படிக்கும் பொழுது நம்ம எத்தனையோ முறை படிச்சிருப்போம். ஓகே, இந்த கேள்விக்கான விடை என்பது மிரியாம். அங்கே எகிப்திலிருந்து மீண்டு வந்த அனுபவத்துக்கு பிறகு யாத்திராகமம் 15 பாட்டு பாடுறாங்க இந்த பெண்மணி மிரியாம். ஆனா எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்துல நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா மோசேயோடு தர்க்கம் பண்றாங்க. அவங்க வந்து மோசேக்கு எதிர்த்து நின்று பேசுறாங்க. சரிங்களா? யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்துல ஆண்டவரை துதித்து பாடினாங்க. எண்ணாகமம் 12ஆம் அதிகாரத்துல மோசேக்கு எதிராக பேசினாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயில். சறுக்கிய பெண்மணி யார்? மிரியாம். ஓகே, 10வது கேள்விக்கு செல்வோம். 10வது கேள்வி, வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுத்தவனு நமக்கு தெரியும். ஆனா வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுத்தவளை தெரியுமா? வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுத்தவனு தெரியும். யாரு? யூதாஸ். வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுத்தவளும் உண்டு. அவன் முத்தமிட்டு காட்டி கொடுத்தாங்க. இதுவும் அதே போலதான். அதே போலன்னா ஒரு பாசமா இருப்பது போல காண்பித்து, யூதாஸ் ஆண்டவர் மேல பாசமா இருப்பது போல முத்தமிட்டு காட்டி கொடுத்த ஆண்டவருக்கு தெரியாமலா இருந்திருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெண்மணி பாசமா இருப்பது போல இருந்து காட்டி கொடுத்துட்டான். அதுவும் வெள்ளிக்காசுக்கு தான், இதுவும் வெள்ளிக்காசுக்கு தான். சறுக்கலான பெண்மணி இந்த பெண்மணி.
பழைய ஏற்பாடு கண்டுபிடிங்க பார்க்கலாம். சறுக்கலான பெண்மணி. விடை என்பது தெலீலாள். இந்த சிம்சோன் இந்த தெலீலாள் மேல பட்சமா இருந்தானா, பாசமா இருந்தானா. பெலிஸ்தியர் சிம்சோனுடைய பலத்தை அறிவதற்காக பயன்படுத்திய ஆயுதம் தான் இந்த தெலீலாள். பல முறை இந்த சிம்சோனுடைய பலத்தை அறிவதற்காக அவனுடைய இருதயத்தை மயக்கிறான். கடைசியில தன்னுடைய இருதயத்தையே வெளிப்படுத்திட்டான். என்ன, இந்த பெண்ணுல மயங்கி சிம்சோன் தன்னுடைய இருதயத்தையே மொத்தமா என்ன செஞ்சிட்டான், தெலீலாளுக்கு வெளிப்படுத்தி விட்டான். பாத்தீங்கன்னா அந்த வெள்ளி காசுக்காக, 1000 வெள்ளி காசுக்காக இந்த சிம்சோனை பெலிஸ்தியர்ட்ட அந்த ரகசியத்தை காட்டி கொடுத்தான். சரிங்களா? சறுக்கலான பெண்மணி தெலீலாள். இது 10வது கேள்விக்கான விடை. ஓகே, 11வது கேள்விக்கு செல்வோம். தேவ பிள்ளையை மனமடிவாக்கியவள் யார்? தேவ பிள்ளையை மனமடிவாக்கியவள் யார்? சறுக்கிய சறுக்கலான பெண்கள். சரிங்களா? சறுக்கலான பெண்மணி இவள் தேவனுடைய பிள்ளையை மனமடிவாக்கியவள். சில நேரத்தில் இந்த உலகம் நம்மளை பகைக்கும். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் அநேக பேரால் மனமடிவுக்குள்ளாவார்கள். தேவ பிள்ளையை மனமடிவாக்கியவள் யார்? கண்டுபிடிங்க பார்க்கலாம். தேவ பிள்ளையை மனமடிவாக்கியவள் யார்? பழைய ஏற்பாடு, ரொம்ப எளிதான கேள்வி. விடை என்பது பெனின்னாள். அன்னாளுடைய சக்களத்தை என்று பார்க்கிறோமே, சரியா? 1 சாமுவேல் புத்தகத்துல 1ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கலாம். இந்த அன்னாளுக்கு பிள்ளை இல்லை, இந்த அம்மா அவளுக்கு குழந்தை இல்லைங்கிறதுக்காக இந்த அன்னாளை பெனின்னாள் மனமடிவாக்கினாள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ரொம்ப அவங்கள துக்கப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனால் ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து ஊற்றினாள் இந்த பெண்மணி. இது 11வது கேள்வி. பெனின்னாள் என்பது விடை. கடைசி மற்றும் 12வது கேள்விக்கு செல்வோம். சறுக்கிய பெண்மணி, குறை சொல்ல போனவள் குறையாகி நின்றாள். குறை சொல்ல போனவள் குறையாகி நின்றாள். சொன்னது யார்கிட்ட? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. குறை சொல்ல போனவள் கடைசியில் குறையாகி நின்றாள். யார் தெரியுங்களா? குறை சொல்ல போனவள் குறையாகி நின்றாள். கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாஸ் பண்ணுங்க. ஏன்னா நான் விரைவாக சொல்லிடுவேன். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள முடிக்கணும், இல்லைன்னா உங்களுக்கும் போர் அடிச்சிடும். ஓகே, விடை என்பது மார்த்தாள். ஆண்டவரே, இந்த ஸ்திரியை பாருங்க, நான் ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அவ சும்மா உட்கார்ந்துருக்கிறா, அவங்கள்ட்ட வேலை செய்ய சொல்லுங்கன்னு சொல்றாங்க. ஆண்டவர் சொன்ன பதில் என்ன? நீ நிறைய காரியத்தை குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்க, அவள் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டாரு. அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும் பாத்துங்க, மூஞ்சில் அடிக்கிறது போல இருந்துருக்கு இல்லையா?
சரிங்களா? குறை சொல்ல போனவள் குறையாகி நின்றாள் மார்த்தாள். விடை மார்த்தாள். ஓகே, சறுக்கிய சறுக்கலான பெண்களை பற்றி இந்த நாளில் நம்ம படித்தோம். ரொம்ப கவனமா நாம படித்த ஒவ்வொரு சம்பவங்களையும் நீங்க வீட்டில் உட்காந்து படிச்சு பாருங்க. பெண்களுக்கு நல்ல பாடங்கள் இருக்கு. சரிங்களா? நான் அதெல்லாம் விளக்கிட்டு இருந்தா அது பிரசங்கம் போல ஆயிரும். இது கேள்வியும் சொன்னது போல இருக்கும், சின்ன பாடத்தையும் உங்களுக்கு கொடுத்தது போல இருக்கும். அதனால தயவு செய்து நீங்க இந்த சம்பவங்கள்லாம் படிச்சீங்கன்னா நல்ல பாடங்கள் உங்களுக்கு இருக்கிறது. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்த நிகழ்வை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.